Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
இந்த ஆணவ கொலைகள்னு நீங்கள் அதை ஒரு 2 பேருக்கு காதல் பண்ணுறாங்க, அவங்க குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனையில் ஒரு கொலை நடந்துடுது. அதை வந்து ஒரு ஆணவ கொலையாகவும் அதை ஒட்டுமொத்த சமூகமே வந்து அதை ஆணவ கொலை பண்ணுற மாதிரியும் சொல்கிறதா அதை நம்ம அதை ஏற்றுக்கிறோம். தொடர்ச்சியாக இப்போ சாதி அமைப்புகளோ சாதி சங்கம் நடத்துகிற பிற சமூகத்தை சேர்ந்தவங்க, இப்போ கவுண்டர்களோ நாடார்களோ தேவர்களோ இன்னும் பல்வேறு சாதி அமைப்புகள் தலைவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எந்த சாதி தலைவரும் பொது தளங்களில் பொது கூட்டங்களில் வந்து பிற சாதிகளை பற்றி தவறாக பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. ஆதித்தமிழர் பேரவை, நீங்கள் சொல்கிற விடுதலை சிறுத்தைகள், இவங்கெல்லாம் பல்வேறு கூட்டங்களில் தலைவர்களே பிற சமூகத்தை பற்றி இழிவாக பேசுகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கவுண்டனை கட்டு கவுண்டச்சியை விட்டு, தேவனை கட்டு தேவச்சியை விட்டு, இப்படி பரப்புரையே இது பண்ணுறாங்க. அப்புறம் எங்கள் சாதி பயில்கிட்ட சரக்கு இருக்குது, உங்களோட சரக்கு இல்லை, மிடுக்கு இல்லை, அதனால உங்கள் பிள்ளை உங்களை விரும்ப மாட்டேங்குது, இப்படி ஒரு சின்ன ஒரு பெண் சமாச்சாரத்தில் கொண்டு போய் அதை வந்து அடக்கிறது.
தமிழ் தேசியம் எழுந்துட்டு அந்த பார்வை வந்து எழுந்துட்டு வர சூழல்ல அங்க வந்து இந்த தெலுங்கர் தமிழர் பிரச்சனை வந்து கொங்கு மண்டலத்தில் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நடந்திருக்கா?
இது வரைக்கும் அந்த மாதிரி மோதல்கள் நமக்கு இல்லை. இப்போ குறிப்பாக இந்த அருந்திய சமூகங்கள், இந்த ஆதித்தமிழர் வரவை, அப்புறம் அந்த மாதிரி இயக்கங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, வம்பிழுக்கிறது. இப்போ நாம் போய் அப்படி பேசுறது இல்லை. வம்பா கூட்டங்களை பொது கூட்டங்களில் பொருளாதாரம் கல்வி வளர்ச்சி அடையுது, அதுக்கப்புறம் காதல் திருமணம் பண்ணுறாங்க, சட்டம் பாதுகாப்பு கொடுக்குது. எத்தனையோ பேர் இன்னும் கலப்பு திருமணம் பண்ணிட்டு நல்லா தான் இருக்கிறாங்க. பிற மாநிலத்தில் தமிழர்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம் இங்கே பிற மொழியாளர்களுக்கு கிடைக்குது. அது தெலுங்கராக இருக்கலாம், கன்னடா இருக்கலாம், மலையாளியாக இருக்கலாம், இன்னும் வடநாட்டில் ஹிந்தி பேசுகிறவர்கள் இருக்காங்க. இங்கே எல்லாத்துக்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்குது. என்னென்னா அந்த அங்கீகாரத்தின் அடிப்படையில் தமிழர்கள் தாழ்ந்துடக்கூடாது. ஏன்னா அதிகாரத்தையும் பொருளாதாரத்தையும் தொழிலையும் விட்டுட்டோம்னா கல்லூரி இந்த மாதிரி இதில் பார்த்தீங்களா, நீங்கள் சொன்ன மாதிரி நாயக்கர்கள் சமூகம், இந்த தெலுங்கர்கள், தமிழர்கள் அதிகமாக தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்படி எல்லா சமூகமும் பரவலாக இருக்காங்க. இப்போ வடநாட்டவர்கள் அதிகமாக வந்து தமிழருடைய தொழில் அது இப்போ குறிப்பாக விவசாயத்துக்கு வந்துட்டாங்க. இருந்தாலும் விவசாயத்துக்கும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் குறிப்பாக அந்த இல்லை, அது திமுக கூட்டணி வலுவான கூட்டணின்னு ஊடகங்கள் தீவிரமாக தொடர்ச்சியாக அதை சொல்லிகிட்டே இருக்குது. அது கூட்டணி, நீங்கள் எல்லா கூட்டணியும் சேர்த்துக்குங்க, 2 கம்யூனிஸ்ட் கட்சியை, விடுதலை சிறுத்தைகள், நீங்கள் எல்லா கட்சியும் மொத்தமாக சேர்த்துனீங்க கூட நாம் தமிழர் இருக்கிற 8% வாக்கு வராது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கொங்கு மக்கள் முன்னணியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய சி ஆறுமுகம் கவுண்டர் அவர்கள் வந்திருக்காங்க. அவரிடம் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து கேட்டறிய போகிறோம். சார் வணக்கம். சார் நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் நிறைய சாதிய பிரச்சனைகள், சாதி மோதல்கள் அதிகமாயிட்டே இருக்குது. இது இளைஞர்கள் மத்தியில் பரவுறதுக்கு முக்கிய காரணமாக நீங்கள் எதுவாக பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ ஆணவ கொலைகள்னு நீங்கள் அதை ஒரு 2 பேருக்கு காதல் பண்ணுறாங்க, அவங்க குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனையில் ஒரு கொலை நடந்துடுது. அதை வந்து ஒரு ஆணவ கொலையாகவும் அதை ஒட்டுமொத்த சமூகமே வந்து அதை ஆணவ கொலை பண்ணுற மாதிரியும் சொல்கிறதா அதை நம்ம அதை ஏற்றுக்கிறோம்.
ஏன்னா 2 பேர் காதல் பண்ணுறாங்க. இன்றைக்கி காதல் திருமணங்களுக்கு அரசே அங்கீகாரம் கொடுத்துருக்கு. காதல் திருமணம் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குது, அரசு பாதுகாப்பு கொடுக்குது. அதையும் மீறி 1, 2 இந்த மாதிரி தவறுகள் நடந்தது. அதுக்கு வந்து ஒட்டுமொத்த சமூகம், அதை எந்த சமூகத்தில் நடக்குதோ அதை அந்த ஒட்டுமொத்த சமூகமே அதை பண்ணுற மாதிரி ஒரு சித்தரிக்கிறது தான் நம்ம அது கவலைக்குரிய விஷயமா வருது. இப்போ தொடர்ச்சியாக இப்போ சாதி அமைப்புகளோ சாதி சங்கம் நடத்துகிற பிற சமூகத்தை சேர்ந்தவங்க, இப்போ கவுண்டர்களோ நாடார்களோ தேவர்களோ இன்னும் பல்வேறு சாதி அமைப்புகள் தலைவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எந்த சாதி தலைவரும் பொது தளங்களில் பொது கூட்டங்களில் வந்து பிற சாதிகளை பற்றி தவறாக பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. எந்த சாதியும் அடக்கணும் ஒடுக்கணும் அப்படிலாம் எந்த இதுலேயும் நம்ம பேசுகிறதும் இல்லை, அந்த மாதிரி நம்ம பழகிறதும் இல்லை. எல்லா சமூகமும் அந்தந்த சமூகம் பொருளாதார ரீதியாக வளரணும், கல்வியில் வளரணும்னு சொல்லி கட்டமைக்கிறது. அந்த சமூகங்களுக்கான ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி நம்ம அப்படித்தான் நம்ம இயக்கங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பிற சாதி மீது நம்ம மோதல் போக்கை ஏற்படுத்தணும், நம்ம அப்படி சாதி மோதலை உருவாக்கணும் அப்படி எந்த அமைப்பும் நடத்துறதில்ல. அப்படி நீங்கள் சொல்கிற அந்த பாதிக்கப்படுற அந்த ஆணவ கொலை நடத்தணும்னு சொல்கிறவங்க தான் தொடர்ச்சியாக நீங்கள் பல்வேறு கூட்டங்களில் மேடைகளில் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஆதித்தமிழர் பேரவை, நீங்கள் சொல்கிற விடுதலை சிறுத்தைகள், இவங்கெல்லாம் பல்வேறு கூட்டங்களில் தலைவர்களே பிற சமூகத்தை பற்றி இழிவாக பேசுகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கவுண்டனை கட்டு கவுண்டச்சியை விட்டு, தேவனை கட்டு தேவச்சியை விட்டு, இப்படி பல இப்படி பரப்புரையே இது பண்ணுறாங்க. அப்புறம் எங்கள் சாதி பயல்கிட்ட சரக்கு இருக்குது, உங்களோட சரக்கு இல்லை, மிடுக்கு இல்லை, அதனால உங்கள் பிள்ளை உங்களை விரும்ப மாட்டேங்குது. இப்படி ஒரு சின்ன ஒரு ஒரு பெண் சமாச்சாரத்தில் கொண்டு போய் அதை வந்து அடக்கிறது. இப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரி பல்வேறு சமூக தலைவர்கள் அதை குறித்து பேசுகிறப்ப, இப்போ அதை பார்க்குறப்ப, அதை சமூக ஊடகங்கள் அது வர்றப்ப அதை பார்க்குறப்ப பிற சமூகத்தில் இருக்கிற 1, 2 இளைஞர்கள் அதை வந்து மனசு 1, 2 இளைஞர்கள் அதை தவறாக எடுக்கிறதுங்கிறது வந்து அது இயல்பு தான். அதை நம்ம வந்து அது ஒட்டுமொத்த சமூகமே எடுத்திருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. தொடர்ச்சியாக இவங்களும் அந்த சாதி உணர்வை தூண்டி விட்டு அதில் ஏதாவது சாதி முதல்ல உருவாக்கி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே தவிர அது ஒற்றுமையாக இருக்கணும், தமிழ் சமூகம் ஒற்றுமையாக இருக்கணும்னு அவங்க நினைக்கிறதில்ல. அந்த மாதிரிலாம் அவங்க தொடர்ச்சியாக அதை பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்குறப்ப இளைஞர்கள் 1, 2 பேர் அப்படி தவறாக செய்ய வேண்டியதாக இருக்குது. அது நம்ம அது செய்கிறத வந்து நம்ம ஆதரிக்கிறதும் இல்லை. இருந்தாலும் அந்த மாதிரி நிகழ்வுகளை நம்ம எதிர்க்கிறோம். அப்படி அவங்க பேசுகிறத எதிர்க்கிறோம். என்ன இப்போ நீங்கள் மற்ற சமூகத்தில், இப்போ எங்கள் சமூகத்தில் கூட இப்போ நம்ம ஈஸ்வரன் போன்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒட்டுமொத்த கொங்கு கவுண்டர் சமூகம் வாக்களித்து இளைஞர்கள் அவருக்காக பொருளாதாரத்திலேருந்து வாழ்க்கையிலேருந்து அவரெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி கூட அவர் அந்த கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்துக்காக கூட பெரிய அளவில் பேசியிருக்க மாட்டார். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சட்டமன்றத்தில் பொதுத்தளத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அருந்தியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும்னா கேட்பாங்க. நாங்களாம் அப்படித்தான், நாங்கள் வந்து அப்படித்தான் இவங்களாம் இருக்கிறாங்களே தவிர அப்படி அவங்க எழுச்சியாக பிற சமூகத்தை பற்றிலாம் பேசி நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகளே ரொம்ப குறைவு. அப்படி தான் நாங்களும் இருக்கிறோமே தவிர இவங்க இந்த மாதிரி பேசுறதுனால ஒரு சிலர் உணர்ச்சி வசப்பட்டு அப்படி தவறாக பண்ணுறாங்க, அதை நம்ம எதிர்க்கிறோம். அப்புறம் இந்த மாதிரி ஆணவ கொலை, அப்படி சாதி ஆணவ கொலைன்றதை வந்து அதை நம்ம அதை ஏற்கலை. அது ஒரு 2 குடும்பத்துக்குள்ளே நடக்கிறத அது ஒரு சாதிய பிரச்சனையாக உருவாக்கி அதில் அரசியல் பண்ணணுங்கிறத நம்ம எதிர்க்கிறோம்.
ஓகே. இப்போ இந்த ஆணவ கொலை பற்றி ஏன் கேட்டேன்னா, வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்களில் அதிக பிரச்சனைகள் நடக்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது சாதி ரீதியான மோதல்களும் கொலைகளும் நடக்கிறத பார்ப்போம். இப்போ வட தமிழ்நாட்டில் வந்து இரண்டு சமூகம், அதாவது வன்னியர் மற்றும் பறையர், அந்த சமூகத்துக்கு இடையே பிரச்சனை நம்ம பொதுவாக அதுக்கு வாய்ப்பு இருக்குது, நடந்திருக்கு, வாய்ப்பும் இருக்குது. தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் அண்ட் தேவேந்திர குல வேளாளர்கள், இவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு இருக்குது. கொங்கு மண்டலத்தில் தான் வந்து நாயக்கமார்கள் அதிகமாக இருக்காங்க, அருந்ததியர்கள் இருக்காங்க.
நினைக்கிறாங்க அருந்ததியர்கள்
அதாவது இப்போ இது வந்து இப்போ தமிழ் தேசியம் எழுந்துட்டு அந்த பார்வை வந்து எழுந்துட்டு வர சூழல்ல அங்கே வந்து இந்த தெலுங்கர் தமிழர் பிரச்சனை வந்து கொங்கு மண்டலத்தில் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நடந்திருக்கா?
இல்லை, அந்த மாதிரி இப்போ அங்கே அந்த மாதிரி இருக்குல்ல. இப்போ அவங்க தெலுங்கர்கள் எப்படி ஒற்றுமையாக இருக்கணும், நம்ம சமூகம் முன்னேறணும், தெலுங்கு மொழி பேசுகிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க பேசுவாங்க. அது எல்லாருமே ஒவ்வொரு சமூகமாக அந்த சமூகம் உயர்றதுக்கான பேசுவாங்க. தவிர இது வரைக்கும் அந்த மாதிரி மோதல்கள் நமக்கு இல்லை. இப்போ குறிப்பாக இந்த அருந்திய சமூகங்கள், இந்த ஆதித்தமிழர் வரவை, அப்புறம் அந்த மாதிரி இயக்கங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, அந்த வம்பிழுக்கிறது. இப்போ நாம் போய் அப்படி பேசுறதில்ல. வம்பா கூட்டங்களை பொது கூட்டங்களில் அப்படி நம்ம சமூகத்தை பற்றி இழிவாக பேசுகிறப்ப அந்த நம்ம சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் அதை பார்க்குறப்ப அது சாதி முதல்ல திட்டமிட்டு உருவாக்குறாங்க, திட்டமிட்டு உருவாக்குறாங்க.
ஓகே. அந்த முரண் இருக்குதானே, அந்த கவுண்டர் நாயக்கர் அவங்களுக்கான முரண் இருக்குதானே, முரண் வர வாய்ப்பு இருக்குதானே அங்கே?
இல்லை, அது என்னென்னா நம்ம தமிழராக இருக்கிறோம், அவங்க தெலுங்கு பேசுகிறவங்க தெலுங்கராக இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் இணைஞ்சு தான் கொங்கு மண்டலத்தை பூரா எல்லாம் இணைஞ்சு தான் நம்ம செயல்பட்டுட்டு இருக்கிறோம். அப்படி இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை.
ஓகே. இந்த வட மாநிலம் தென் மாநிலம் இந்த இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வட மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்லையும் இதே தான், அங்கேயும் இதே சூழல் தான். இது அங்கே கொஞ்சம் கூடுதலாக நடக்கிறனால அது உங்களுக்கு பெருசாக தெரியுது.
ஆனால் அங்கே கொஞ்சம் அதிகமாக நடக்கிறதா தெரியுது.
இப்போ வட மாவட்டங்களில் கூட இப்போ முதல்ல எல்லாம் உங்களுக்கு பெரிய அளவில் இருந்தது, இப்போல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி என்னென்னா சட்ட பாதுகாப்பே இருக்குது உங்களுக்கு. இதை வச்சுக்கிட்டு தவறாக செய்கிற சித்தரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்களே தவிர இது வந்து பெரிய அளவில் இது யாரும் இல்லை. இவங்க எல்லா விஷயத்தையுமே ஒரு பெண் சமாச்சாரத்தில் தான் சாதி ஒழிக்கணும், சாதி பண்ணணுன்ற ஒரு சிந்தனைங்கிறது அது ஒரு தவறான சிந்தனை தான். பொருளாதாரம், கல்வி வளர்ச்சி அடையுது, அதுக்கப்புறம் காதல் திருமணம் பண்ணுறாங்க, சட்டம் பாதுகாப்பு கொடுக்குது. எத்தனையோ பேர் இன்னும் கலப்பு திருமணம் பண்ணிட்டு நல்லா தான் இருக்கிறாங்க. இதை ஒரு திட்டமிட்டு பிற சமூகத்தை காதலிச்சா தான் சாதி ஒழியும்னு சொல்கிறதுலே அதில் நமக்கு அது உடன்பாடு இல்லை.
ஓகே. இப்போ வந்து தமிழ் தேசியம் வெர்சஸ் திராவிடம் அப்படிங்கிறத தான் இந்த தேர்தல் பரப்புரையில் தமிழ் தேசிய கட்சிகள், நாம் தமிழர் போன்ற கட்சிகள் பரப்புரையில் போகுது. இந்த தமிழ் தேசியம் வெர்சஸ் திராவிடம் அப்படிங்கிறது எப்படி கட்டமைக்கப்படுதுன்னா, தமிழர்கள் வெர்சஸ் தெலுங்கர்கள் இந்த பிரச்சனையை முன்னிலைப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. இது வந்து சரியான பாதையா?
இல்லை, இப்போ நம்ம வந்து தமிழ் மண்ணில் தமிழர்கள் அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சி பிடிக்கணுங்கிறது அது நம்ம ஒன்றும் அது எல்லா சமூகமும் விரும்புகிறது தான். தமிழர் அதிகாரத்துக்கு வரணுங்கிறது எல்லாரும் நினைக்கிறது தான். அதில் வந்து நீங்கள் ஒரு தெலுங்கரை மட்டும்தான் எதிர்க்கிறாங்க, கன்னட அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. பொதுவாக பிற மொழியாளர்கள் அதிகாரத்துக்கு வரக்கூடாது, தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேணுன்ற ஒற்றை கோரிக்கையை வச்சு இன்றைக்கி தமிழ் தேசியம் வளர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போ நாம் வந்து அவங்கள வந்து அதிகாரத்துக்கு இப்போ தெலுங்கரோ கன்னடோ மலையாளியோ அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லலையே, அவங்களுக்கான பங்கீடு, அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நம்ம கொடுக்குறோம். அதுதான் நம்ம முறை. இப்போ இங்கே எத்தனையோ மாநிலங்களில் தமிழர்கள் போய் குடியேறி வாழ்கிறாங்க. இப்போ அவங்க அந்த பகுதியில் அவங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை நம்ம கேட்குறோம். இப்போ நீங்கள் பிற மாநிலத்தில் தமிழர்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம் இங்கே பிற மொழியாளர்களுக்கு கிடைக்கிது. அது தெலுங்கராக இருக்கலாம், கன்னடா இருக்கலாம், மலையாளியாக இருக்கலாம், இன்னும் வடநாட்டில் ஹிந்தி பேசுகிறவர்கள் இருக்காங்க. இங்கே எல்லாத்துக்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்குது. என்னென்னா அந்த அங்கீகாரத்தின் அடிப்படையில் தமிழர்கள் தாழ்ந்துடக்கூடாது. ஏன்னா அதிகாரத்தையும் பொருளாதாரத்தையும் தொழிலையும் விட்டுட்டோம்னா அது வந்து தமிழர்களுக்கு பிற்காலத்தில் அடிமையாக இருக்கிற சூழல் ஏற்படுன்றப்ப நம்ம அந்த தமிழர் ஒற்றுமையை பேச வேண்டிய சூழல் இருக்குது. அதுக்காக நம்ம பிற மொழி பேசுகிறவங்கள அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இல்லை. அவங்க அவங்க உரிமை பெறறதுக்கு அவங்க பண்ணுறாங்க, நம்ம பண்ணுறது நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான். எல்லாம் இணைஞ்சு தான் நம்ம இப்போ இருக்கோம்.
ஆமா.